அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
வாழ்க்கையில் நீ பிறந்த, நீ சுதந்திரமாக இருந்த. ஆனால் மனிதன் என்ன சொல்கிறான்னா, நான் மாயையில் மாட்டிக்கினங்க, மாயை பிடிச்சிக்கிச்சுங்க என்னன்றான். மாயை எதுவுமே போய் எப்பவுமே இவனை பிடிக்கிறதில்ல, இவன் மாயையை தேடி போய் பிடிப்பான். ஒரு ஊராமட்டு பொண்ணை போய் நீ தேடி போனியா, அது தேடி வந்ததா உன்னை? நீ தானே தேடின்னு போன.
ம்.
அப்போ மாயை தேடி நீ தான் போய்க்கிற.
ம்.
ரெண்டு பொருள் இணைஞ்ச பிறகு நீ எந்த முடிவையும் எடுத்துட முடியாது.
ஆமா.
எடுத்தீங்கன்னா குடும்பம் நல்லா இருக்காது, குழப்பங்கள் வந்துடும், சண்டை சச்சரவாயிடும்.
ம்.
அதனால் அதுக்கு உறுதுணையாக ஆக்கிக்கணும் உன்னுடைய துணைவியாரை.
ம்.
உன்னுடைய பயணத்துக்கு அவள் தடையாக இல்லாத மாதிரி அவளுக்கு புத்தி சொல்லி அவளை பக்குவப்படுத்திக்கணும். அவளுடைய பயணத்துக்கு தடையாக இல்லாத நீ பக்குவப்படணும்.
சரிங்க.
இப்படி போனால்தான் தெய்வ வழிபாட்டில் சீராக போக முடியுமே தவிர இப்படி போகாமல் தெய்வ வழிபாட்டில் போக முடியாது. ஏன்னா குடும்பத்தில் நீ ஒத்துழைக்கலைன்னு சொன்னால் உன்னால் தியானம் பண்ண முடியாது.
சரிங்க.
இப்போ தியானம் பண்ணனா உன் பிள்ளைங்க ஒத்துழைக்கணும், உன் பொண்டாட்டி ஒத்துழைக்கணும், உன் சூழ்நிலை ஒத்துழைக்கணும். இது எல்லாத்த விட உன் உடல் ஒத்துழைக்கணும். உடல் நல்லா இல்லைன்னா இந்த தியானம் பண்ண முடியாது.
சரிங்க.
உடல் ஆரோக்கியமாக வச்சுக்கணும். ரெண்டாவது, வேலைக்கு போனால் வேலை செய்த அதோடு வந்து தான் கடவுள் வழிபாட்டுக்கு போயிடணும்.
ம்.
ஆனால் வேலைக்கு போயிட்டு அங்கே ஃப்ரெண்டு இருக்கிறாரு, இங்கே ஃப்ரெண்டு இருக்கிறாரு, அவரை பார்க்கணும் இவரை பார்க்கணும்னு சுற்றிக்கின்னு இருந்தீங்கன்னா இங்கே கடவுள் வழிபாடு பண்ண முடியாது. இது மாதிரி பல காரணங்களை நீ தவிர்த்துன்னு வரணும். கடவுள் வழிபாட்டில் எவன் ஒருத்தன் உண்மையாக போகணுன்றானோ அவன் வெளி விவகாரத்தெல்லாம் குறைக்கணும். அதனால் ஐம்புலன் அடக்கம் வேணும்னா இது அடங்கினால்தான் நீ இந்த வழிக்கு போக முடியும். உன்னுடைய நாட்டங்கள்லாம் உன்னுடைய உடலுக்குள்ளே இருக்கணுமே தவிர உலகத்துக்குள்ளே இருக்கக்கூடாது. உலகத்துக்குள்ளே போகும்போது தெய்வ வழிபாடு சீராக பண்ண முடியாது. உனக்குள்ளே போகும்போது அதுவே ஒரு ருசியாக மாறிடும்.
சரிங்க.
இப்போ எல்லாம் என்ன பண்ணுறீங்க, தேனை தொட்டு நக்கிக்கின்னுக்கிறீங்க, அதனுடைய ருசியை சொல்கிறீங்க, இனிப்பாக இருக்குதுங்க, நல்லா இருக்குதுங்க அப்படின்ட்டு. ஆனால் தேனுக்குள்ளே விழுந்துட்டீங்கன்னா ருசி சொல்ல முடியுமா?
சொல்ல முடியும்.
சொல்ல முடியாது. அப்படி தெய்வ பக்தியில் ஞானத்தில் விழுந்துட்டிங்கன்னா அதை விவரித்து சொல்ல முடியாத இனிப்பு அது. அந்த இனிப்பை அடையணும்னா அதில் முயற்சிகள் பண்ணி விழணும். சும்மா ஏதோ தொட்டு தொட்டு நக்கிக்கின்னு போகிறதால ஒரு பயணம் கிடையாது. அதனால் விழத்துக்கு முயற்சிகள் பண்ணுங்க.
சரிங்க.
வாழ்க்கை ஒரு நாள் முடியும்.
எப்போ எந்த விஷயமும் ஒரு ஆரம்பம் தான் ஒரு முடிவு உண்டு. ஜனனம் வந்தாச்சு, மரணம் வரப்போகுது. இந்த ரெண்டுக்கும் இடைப்பட்ட நேரத்தில் கடவுளுடைய பாதத்தில் விழுங்கும். அதுதான் மோட்சம், முக்திக்கு வழிவகுக்குமே தவிர பொண்டாட்டி காலில் ஓடுதாலையோ இல்லை கோயிலில் போய் சல்லியில் ஓடுதாலையோ ஒரு பயணம் கிடையாது. உங்களுக்குள்ளே இருக்கிற தெய்வத்தை தேடுங்க. உங்களுக்குள்ளே தான் தெய்வ சக்தியே இருக்குது. உங்களுடைய அருமை, உங்களுடைய சக்தி, உங்களுடைய ஆற்றல் உங்களுக்கு தெரியாமல் வாழ்ந்துன்னுக்கிறீங்க. ஏதோ உலகமே நிஜம்னுட்டு. உலகம்ன்றது ஒரு டூரிஸ்ட் சென்டர். மனைவியாக வந்து சேர்ந்தா, தாயாக வந்து சேர்ந்தா, தகப்பனாக சேர்ந்தான், அண்ணனாக சேர்ந்தான், தம்பியாக சேர்ந்தான், நண்பர்களாக சேர்ந்தோம். ஆனால் எல்லாருமே ஒரு நாள் பிரிஞ்சிட போகிறோம். தாயை விட்டு மகன் போக போகிறான், மகனை விட்டு தாய் போக போகிறான். எல்லாரும் பிரிய போகிறோம். மனைவி கணவனை விட்டு போக போகிறா, கணவன் மனைவியை விட்டு போக போகிறா. ஆனால் இறைவன் உன்னை விட்டுட்டு போகக்கூடாது. அந்த மாதிரியான செயலில் நீங்கள் ஈடுபடணும். எந்த நிலையிலையும் இறைவனை மறக்கக்கூடாது, இறைவனை விடக்கூடாது. அந்த மாதிரியான பயணங்களை நீங்கள் பண்ணீங்கன்னா அது உங்கள் வாழ்க்கைக்கு நல்லது, அமைதி தரும் வாழ்க்கை. ஆரவார வாழ்க்கையால் அமைதி கிடைக்காது, துன்பம் தான் கிடைக்கும். அமைதியான வாழ்க்கை தான் மனிதனுக்கு தேவை. அந்த வாழ்க்கை தான் அவனுக்கு நிம்மதியை தரும். ஏமாத்துற விஷயம் அது. ஏன்னா இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க, என்னை வந்து பார்த்துட்டு போனால் உங்கள் கஷ்டம்லாம் போயிடுமா? ஊரில் யாருமே கஷ்டப்பட மாட்டாங்க. இந்த மாதிரிலாம் ஏமாற்றக்கூடாது. அதனால தான் சொல்கிறது, தெய்வ விஷயத்தில் ஏமாத்தல் வச்சுக்காதீங்க. உண்மையை மட்டும் சொல்லுங்க. ஊர் எடுத்துக்கணும், ஊர் உன்னை புகழணும்னு ஏமாத்தாத நீ, அது உனக்கு கேடாக மாறிடும்.
சரிங்க.
அது கோபுர வாசல் பார்த்தா புண்ணியம்னா, கோபுரம்னா ஊரில் கட்டிக்கிற கோயில் கோபுரத்தெல்லாம் பார்த்துட்டுனா உனக்கு புண்ணியம் கிடையாது. அது கொளுத்துக்காரன் கட்டி வச்சது. உன் தலைன்ற கோபுரத்தை நீ பார்த்தீன்னா உனக்கு புண்ணியம். அதை பார்க்க பழகுங்க.
ஐயா ஆத்மாக்கு ஐயா.
ஆத்மானந்த சாமி.
ஐயா இருக்கும்போது உங்கள்கிட்ட கேள்விகள் கேட்டது ரொம்ப வருஷம் கழிச்சு மறுபடியும் ஐயா இருக்கார்.
ஆமாம்,
ஐயா முன்னாடி கேட்டேன், இப்போ சமாதி நிலையில் இருக்கார்.
சமாதிக்கு முன்னாடி கேட்டீங்க, இப்போ
இப்போ மறுபடியும் உங்கள்கிட்ட கேள்வி கேட்க வந்திருக்கேன் ஐயா.
ரொம்ப சந்தோஷம் சாமி. மலரும் நினைவுகள்.
ஆமாம் ஆமாம்.
ம்
அதாவது வாழ்க்கைக்கு ரொம்ப தேவையானது பொண்ணா பொருளா அருளாயா?
ம். வயசு பையன்கிட்ட போய் சொன்னோன்னா பொண்ணு தான் வேணும்னுவான்.
ம்
ஏன்னா அவனுக்கு ராவும் பகலும் அதே சிந்தனையில் இருப்பான். ஆனால் ஒரு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அவன் என்ன சொல்லுவான்னா, அடுத்து பொருளை தேடி ஓட ஆரம்பிச்சிருவான். பொருள் இல்லைன்னா வாழ்க்கையை நடத்த முடியாது. இப்போ ஒரு கல்யாணம் ஆகலை, வயசு மட்டும் ஆகிக்கிட்டே போகுது. அப்போ அவன் என்ன பண்ணுவாங்க, தேடி தேடி பார்ப்பாங்க, பொண்ணு தேடுவாங்க. ஆனால் கிடைக்காது. கிடைக்காதுன்னா இவன் மனசை ஏற்றுக்காது. எல்லாரும் ஊரில் இருக்கிற யார் யாருக்கோ கல்யாணம் ஆகுது, நான் நல்லா சம்பாதிக்கிறேன், சம்பாதிக்கல அது அப்புறம் விஷயம், ஆனால் காலம் கடந்து போதே, வயசாகுதே, எப்போ கல்யாணம் நடக்கும் தெரியல, அந்த ஏக்கத்திலே இருப்பான். சரி, அந்த ஏக்கம்லாம் முடிஞ்ச ஒரு கல்யாணம், ஒரு பொண்ணு பார்த்து நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் ஆயிடுச்சு. இப்போ அவன் என்ன பண்ணான், அதே ஏக்கத்தில் போனால் அந்த ஏக்கம் போயிடும்.
ம்
அடுத்து என்ன ஆகுன்னா, குடும்பத்தை எப்படி நடத்துறது, ஏன்னா இது வரைக்கும் அப்பா அம்மா சமைச்சு சம்பாதிச்சு கொடுத்துருப்பாங்க. அந்த சம்பாத்தியத்தில் இவர் வாழ்ந்துருப்பார். இப்போ தான் முதல் முதலாக ஒரு குடும்பம் ஏற்பட்டு இவரோட சம்பாத்தியத்தில் இவரோட குடும்பத்தை நடத்தக்கூடிய வாழ்க்கை வரும். அதனால தான் பார்த்தோம்னா இந்த காதலிக்கிறவங்களாம் ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க.
ம்.
ஏன் சந்தோஷமாக இருப்பாங்க? அவங்களும் ஆண் பொண்ணு தான், கல்யாணம் ஆனவங்களும் ஆண் பொண்ணு தான். ஆனால் இங்கே இல்லாத சந்தோஷம் அந்த மட்டும் ஏன் இருக்குது? இல்லை இல்லை, ரெண்டு பேருக்குமே யாரோ அப்பா அம்மா சம்பாதிச்சு போட்டு சாப்பிட்டுக்கிறாங்க, அவங்களோட உழைப்பில் சாப்பிடல. யாரோ உழைப்பில் சாப்பிட்றதுனால இவங்க ரெண்டு பேருமே சந்தோஷமாக உலகமே ஏதோ பூந்தோட்டம் மாதிரி நினச்சிக்கின்னு ஒரு அவங்க உலகத்தில் வேற ஒரு உலகத்தில் வாழ்ந்துருப்பாங்க. ஆனால் ரியல் லைஃப்பில் உள்ளே வரும்போது கல்யாணம் காட்சின்னு உள்ளே வந்ததுக்கப்புறம் தான் அவங்களோட இந்த உண்மையான வாழ்க்கை என்னன்றது புரியும். அப்போ இங்கே ஒவ்வொன்றுத்துக்குமே பணம்ன்றது பிரதானம். பணம் இல்லாமல் அன்பே இருக்காது. ஒரு குடும்பம் எவ்வளோதான் நீங்கள் அந்யோன்யமாக ஒருத்தர் ஒருத்தரை புரிஞ்சிருந்தால் கூட பணம் இல்லைன்னா அங்கே எப்படி சந்தோஷம் இருக்கும்? அப்போ அதுக்கான தேடலுக்கு ஓடணும். அப்போ முதல்ல பொண்ணு தான் வாழ்க்கைன்னு போனது போய் இப்போ பணம் தான் வாழ்க்கைன்னு வந்துடும். சரி, அப்போ பணத்துக்காக ஓடுறேன், எனக்கு தேவையானதெல்லாம் இது, பணம் இருந்தால் தான் என் வாழ்க்கையில் எல்லாத்தையும் அனுபவிக்க முடியும், அப்போ தான் இந்த வாழ்க்கை ஃபுல்ஃபில் ஆகும்னு ஒரு நம்பிக்கை. அதுவும் பணத்தை தேடி நான் ஓடி தான் ஆகணும், ஓடுறேன், பணத்தையும் சேர்த்துட்டேன். அப்போ நான் நிம்மதியாகணும்னா நிம்மதியாக இருக்க முடியல. ஒரு குறிப்பிட்ட வயசானதுக்கப்புறம் பொண்ணு இன்பம்னது போய் இப்போ பணம்ன்ற இன்பன்றது போய் இப்போது அதை தாண்டி வேற ஏதோ ஒன்று இருக்குப்பா, அதை நான் விட்டுட்டேனே, வயசாகி போச்சே அப்படின்னு இப்போ ஒரு ஏக்கம் வருது. இப்போ எந்த ஏக்கம் வரும்னா இப்போ அருள், உடல் பலம் இருக்கும்போது அதை பற்றியே நினைக்காத ஒன்று இப்போது உடல் பலம்னா போனதுக்கப்புறம் இது வரைக்கும் வராத சிந்தனைகள் இப்போ வருது. எதை தேடி வருதுன்னா இறைவனை பற்றி சிந்தனை. ஏன்னா இப்போதான் நோய் வரும், இப்போதான் நொடி வரும், இப்போதான் நம்மளை எல்லாரும் வேணும் வேணும்னு கூப்பிட்டவங்கலாம் இப்போ தான் நம்மளை விலக்கி வைப்பாங்க. எல்லாமே நம்மளை நம்பி தான் இருப்பாங்க அப்படின்னு போய் இப்போ வயசாயிடுச்சுப்பா சாமி நீங்கள் உட்காருங்க, ஐயா நீங்கள் உட்காருங்க, அப்பா நீங்கள் உட்காருங்க, நாங்கள் பார்த்துக்குறோம். அப்போ உட்காருங்கன்னு ஏன் சொல்கிறாங்கன்னா நம்மளால் இயலாமை வருது, இது ஒரு அறிகுறி. அப்போ வேலை செய்யும் போது நம்ம மன ஓட்டம் வேற, ஆனால் சும்மா உட்காரும்போது நம்ம மன ஓட்டம் வேற. அப்போ தான் நமக்கு சிந்தனை எல்லாம் மாறும். இது வரைக்கும் எதெல்லாம் வேணும் வேணும்னுதோ இதெல்லாம் ஒன்றுமே இல்லைடா, ஏதோ ஒன்று தேடி ஓடி நம்ம வாழ்க்கையில் பாதி காலத்தை தொலைச்சிட்டோம். ஆனால் உண்மையான ஒன்று ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்னு இறைவனை பற்றிய நாட்டம் வேற ஏதோ ஒன்று இருக்குப்பான்ற அந்த தேடல் இப்போ எப்போ வரும்னா இப்போ ஆண்டி அமைஞ்சு ஓஞ்சி உட்காரம் பாருங்க, அப்போ தான் வரும். எப்போ முடியலையோ அப்போ தான் இறைவனை பற்றி நாட்டம் வரும். அப்போ வந்தால் புரோஜனம் இருக்கா?
பிரயோஜனம் இல்லை.
புரோஜனம் இருக்காது. அப்போது ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் எல்லாத்தையும் தேடிட்டு முடியாத போது இறைவனை தேடலாமான்னா அது தேடக்கூடிய சிந்தனை இருக்கும். ஆனால் அந்த சிந்தனை நமக்கு பலன் கொடுக்குமானா பலன் இருக்காது. ஒரு தூங்குறவன் கனவு கண்டா கனவுல சந்தோஷமா இருப்பான்.
நிஜ வாழ்க்கையில் சந்தோஷமா இருக்க முடியுமா? அந்த கனவு தூங்கி எழுந்தவொடனே அந்த கனவு கலைஞ்சிற மாதிரி இந்த சந்தோஷமா கலைஞ்சிரும். அந்த மாதிரி எல்லாம் போனதுக்கப்புறம், உடல்லாம் முடியாததுக்கப்புறம், மனம் தளர்ந்து போய் உடல் தளர்ந்து போய் இந்த சிந்தனை வர்றதுனால அவனுக்கு எதாவது பலன் இருக்குமானா யாருக்கும் எந்த பலனும் இல்லை. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, உடல் பலம் இருக்கும்போதே ஐயா அதுதான் சொல்லுவார், குடும்பத்தை ஒரு கையில் பிடிச்சுக்குப்பா, அது அந்த குடும்பத்தை காப்பாற்றணும்னா உனக்கு பொண்ணு பொருள் எல்லாம் வேணும். ஆனால் இறைவனும் ஒரு கையில் பிடிச்சிக்கோ. அதுக்கு என்ன வேணும்? அதுக்கு உன் மனம் இருந்தால் போதும். அதுக்கு பொண்ணும் தேவையில்லை, பொருளும் தேவையில்லை, வேற ஒன்றும் தேவை, சொத்து சுகம் எதுவும் தேவையில்லை. உன் மனம் மட்டும்தான் வேணும். அவன் அதை மட்டும்தான் பார்க்குறான். அது எப்படி மனம் வேணும்? எல்லாருக்குமே மனங்குது. அப்போ எல்லாரும் எல்லாரும் ஏற்றுக்க மாட்டான். அந்த மனம் எப்படி இருக்கணும்பா அப்படின்னா, ஒரு ஊரை விட்டு ஊர் போகிறோம், சுற்றி பார்க்குறவன் எல்லாத்தையும் சுற்றி பார்க்குறான். எதையாவது தனக்கு சொந்தம் கொண்டாடுவானா?
இல்லை.
ஒரு வீட்டில் இருக்கும்போது இது என் வீடு, என் பொண்டாட்டி, என் புள்ளைன்னு இருக்கிறவங்க ஊரை விட்டு ஊரு போய் ஊரை சுற்றி பார்க்க போகும்போது எப்படி இருப்பாங்க? எல்லாத்தையும் சுற்றினா கூட எதுவுமே எந்த இல்லை, இங்கே நான் சுற்றி பார்க்க வந்திருக்கிறேன் அப்படின்ற ஒரு தெளிவோடு தானே சுற்றி பார்ப்பாங்க. அப்போ தான் அவங்க சந்தோஷமாக சுற்றி பார்க்க முடியும். புரியுதுங்களா? அதை போல இந்த உலக வாழ்க்கையில எனக்கு இறைவன் இது எல்லாத்தையும் அனுபவிக்க கொடுத்துருக்குறான். அதை அனுபவிச்சுக்கினே இறைவனையும் நான் பிடிச்சிப்பேன்னு அந்த சுற்றுலா பயணி எப்படி மன தெளிவோடு இருப்பானோ அதே மாதிரி வாழக்கூடிய வாழ்க்கையிலே நாம் அந்த தெளிவை வந்துடணும்.
அதான் சாமி, இப்போ நான் இருக்கேன் என் ஃபேமிலியோட, நான் கோயில் குளத்துக்கு போயிட்டு இருக்கேன், குடும்பத்தையும் பிடிச்சிருக்கேன்.
ம் ஆமாம்
இப்படி நான் இருக்கிறது கரெக்டா இல்லை இதுக்கு அடுத்த இடம் ஒன்று இருக்கா?
ஆமாம். கோயில் குளம் போகிறதும் ஞானமும் வேற வேற விஷயம் சாமி.
ம். எல்லா பேரும் அப்படி தானே சாமி இருக்காங்க.
கோயில் குளம் யாரும் இல்லை, யார் எல்லாரும் போகிறாங்க.
ஆமாம்
பேரம்பேத்தி ஏற்றவங்கலேருந்து எல்லாரும் கோயில் குளம் போயிருந்தாங்கிறாங்க.
ஆமாம்.
அது இல்லை, கோயில் குளம் போகிறது ஞானம்ன்றது முதல் தவறு. ஞானம்ன்றது இறைவனை போய் பிடிக்கத்தானே தானே, பொண்டாட்டி பிள்ளைங்களை கூட்டு கூட்டு தெரியுது இல்லை.
ம்
ஐயா சொல்லுவார், ஏம்பா நீ எப்போ போனாலும் எங்கே போனாலும் பொண்டாட்டியோட தான் போற, பொண்டாட்டியோட தான் வர, எப்போதான் அதை விட்டுட்டு இறைவனோட போய் இறைவனோட வர போற கேட்டிருக்காரு.
ம் ம் ம்
அப்போ யார் கூட போகணும், யார் கூட வரணும்? ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் யாருக்கும் எதுவும் தெரியல.
ம் ம்
அப்போ மூத்தோர்கள் நாம தான் ஒரு குடும்பத்தில் போது இதுதான்ப்பா சாமி, இப்படி தான் கும்பிடணும், இதுதான் மந்திரம் அப்படின்னு சொல்றதுக்கு தான் நாம வேணும்.
ம்
ஆனால் நாம யார் கூட போய் யார் கூட வரணும்னா இறைவனோட சிந்தனையிலே போய் இறைவனோட சிந்தனை கூட தான் வரணும். சரிங்களா? அப்போ கோயில் குளம் பொண்டாட்டி கூட்டம் போகிறது ஞானம் இல்லை.
ம்.
இறைவனை உள்ள வச்சுக்கின்னு அவங்க கூடவே சதா குடும்பம் பண்ணுறது தான் ஞானம்.
இப்போ பக்திக்கு அடுத்தது ஆன்மீகத்துக்கு வரோம், யோகம்.
பக்திக்கு அடுத்தது யோகம், யோகத்துக்கு அடுத்தது தான் ஞானம்.
அதுக்கு வந்தா தான்.
பக்தின்றது ஒரு வரைமுறை இல்லை.
ஆமாம்.
நான் எதை வேணா கும்பிடுவேன், எங்கே வேணா கும்பிடுவேன், நான் எங்கே கும்பிட்டாலும் இறைவன் வருவான்றது பக்தி.
ம்.
யோகம்ன்றது முதல்ல அந்த பக்தியை நெறிப்படுத்துறது. பக்தின்றது இப்போ குலதெய்வம் கோயிலுக்கு போகிறோம், சாமி கும்பிட்றோம், வந்துடுறோமா, கடா கூட வெட்டுறோம்.
ஆமாம் ஆமாம்.
அப்போ அங்கே ஒரு எல்லையே இல்லைல்ல. என் மனம் எதெல்லாம் நினைக்குதோ அதையெல்லாம் செய்ய சொல்லும் பக்தி.
அப்போ அந்த பக்தியை முதல்ல நெறிப்படுத்தணும். நெறிப்படுத்தணும் எப்படி பண்ணோம்? இப்படி தான்டா பக்தி, இதுதான் பக்தி, சாமின்னா இப்படி தான் இருக்கணும், அந்த சாமியை கூட நீ இப்படி தான் கும்பிடணும் அப்படின்னு ஒரு வரைமுறைக்குள்ள வர்றது தான் யோகம்.
ம்.
அது ஒரு வழிமுறை. வழிமுறையே இல்லாதது பக்தி. பக்திக்கு எந்த லிமிட்டுமே கிடையாது.
ம்.
சிவனையும் கும்பிடலாம், குலதெய்வம் கும்பிடலாம், ஒரு நாள் சைவமாக இருக்கலாம், இன்னொரு நாள் அசைவமாக இருக்கலாம், அதுக்கு ஒரு முடிவே இல்லாது. ஆனால் யோகம்னு வந்ததுக்கப்புறம் ஒரு ஒழுக்கம், இப்படி தான் நான் சாமி கும்பிட போகிறேன், இதுதான் வழி, இந்த வழியோட முடிவை அடையிற வரைக்கும் இந்த வழியை விட்டு விலகவே மாட்டேன்றது யோகம். யோகம்னா என்னதான்? பறஞ்சு விரிஞ்சு போன மனசை ஒன்று சேர்க்கறது யோகம். பறந்து போனால் எதை ஒன்றா செய்வேன், எப்படி ஒன்றா செய்வேன்றது போய் இப்படி தான் செய்வேன்னு விரிஞ்சு போன மனசை ஒன்று சேர்த்து ஒரு புள்ளியில் நிறுத்துறது யோகம். அந்த யோகத்தோட முடிவாக அடையிறது தான் ஞானம். யோகம் எல்லாரும் பண்ணலாம், ஞானம் எல்லாருக்கும் அடைய முடியுமானா ஞானம் எல்லாராலையும் அடைய முடியாது. ஏன்னா யோகமே சரியாக பண்ண முடியாது. இந்த உலகம் ஒரு குரு காலடியில் உக்காந்தால் கூட அந்த குருவோட பெருமையை அறியாம தான் உக்காந்துருப்பாங்க.
ம்.
நடராஜர் கூத்தாடுவார், நடராஜர் தெய்வம். கூத்தாடக்கூடிய நடராஜர் காலில் போட்டு மிதிச்சுட்டு இருப்பார். யார் மிதிச்சுட்டு இருப்பாரு? ஒருத்தனை போட்டு ஒரு அரக்கனை போட்டு மிதிச்சுன்னு இருப்பார்.
ம். அரக்கணை போட்டு மிதிச்சிருவேன்.
அந்த மிதிக்கக்கூடிய, ஏன் அவனை மிதிக்கக்கூடிய சூழ்நிலை வந்தது? அவன் காலடியில தான் இருக்கிறானே, அவனுக்கு ஏன் மெரிச்சுனுங்கிற இறைவனை பற்றி தெரிஞ்சுதா?
ம். ம்.
தெரியுமா?
சரி.
தெரிஞ்சிருந்தா அவனை இறைவன் போட்டு காலடியில் மிதிப்பானா?
மிதிக்க மாட்டேன்.
மிதிக்க மாட்டானே. அப்ப அறியாமைன்றது இறைவனை போலவே காலடியில் உட்காந்து இருக்குது.
ம். ம்.
யாரு? நம்மளோட நிழல் மாதிரி.
இல்லை மாதிரி.
நம்மளோட நிழல் எப்படி இருக்குதோ அதே மாதிரி தான். நான் ஆஜானுபாகம் நெஞ்சு நிமித்தின்னு போகும்போது என் பின்னாடி வர அந்த நிழல் கூட நெஞ்சு நிமித்திக்கினே வரும். ஒரு அடி வாங்கி உதம் வாங்கி கூனி குறுகி போகும்போது நான் வளைஞ்சி போகிற மாதிரி சோர்ந்து போகிற மாதிரி என்னோட நிழலும் குனிஞ்சு நிற்கும்.
ம்.
அதுவும் நிமிர்ந்து நிற்குமானா? நிமிர்ந்து நிற்காது.
நிற்காது.
அப்போ என்னோட எல்லாத்தையும் அந்த பாவனை நிழல் மாறுற மாதிரி குரு காலடியில் உக்காந்தா கூட என்னோட அறியாமை என்னை அதை விட்டு விலக முடியாது போகுது. அப்போது எங்கே இருந்தாலும் மனுஷன் மனுஷனாக தான் இருப்பான், ஞானத்தை அடையவே முடியாது. ஏன்னா யோகமும் செய்ய முடியாது. யோகத்தோட அந்த உண்மையான விளக்கத்தை புரிஞ்சுக்கணும். யோகம்ன்றது மனசை காத்தாடி மாதிரி பறக்க விடுறது இல்லை, கட்டுக்கோப்பாக நிறுத்துறது. கட்டுக்கோப்பாக நிறுத்தினா என்ன ஆகும்? குருவை தவிர இன்னொரு தெய்வம் இந்த உலகத்துல இல்லை அப்படின்னு உறுதியாக பிடிக்கும். அவன் மட்டும்தான் யோகம் பண்ணக்கூடிய சக்தி உள்ளவன். யார் அந்த மாதிரி செய்கிறான் சொல்கிறாங்களோ, யார் அந்த பாதையில நிற்கிறாங்களோ அவங்க தான் யோகத்துல நிற்கிறாங்கன்னு அர்த்தம். இன்னைக்கு இவர் குரு, நாளைக்கு இன்னொருத்தர் குரு, அவர் போனால் நாளைக்கு இன்னொரு ஒருத்தர் வர போறாரு. எல்லாத்துக்கும் மாற்று இருக்கு சாமி, குருவுக்கு மாற்று கிடையாது.
ம். மாட்டேங்குது.
குருன்னு பேர் வைக்கிறதுனால குரு ஆயிடுவாங்களான்னா குருன்னு கிடையாது.
அதான் ஆரம்பத்திலே சொன்னதுதான், குரு வருவதும் இல்லை போவதும் இல்லை. அவங்களுடைய வார்த்தைகள் மட்டும்தான் நமக்குள்ள இந்த அறியாமை இருளை விளக்கக்கூடிய சக்தி உண்டு. அந்த வார்த்தைக்கு மட்டும்தான் ஒரு நெருப்பு மாதிரி சுடக்கூடிய சக்தி உண்டு. எவ்வளோ பேர் யாரோ புத்திமதி சொன்னாங்களே, கேட்காத மனசு சாவக்கூடியவங்கள யாரும் எத்தனை பேர் காப்பாத்துனாங்க? சாமி நான் உங்க பேச்செல்லாம் காப்பாற்றணும்னு எத்தனை பேர் சொன்னாங்க? நான் இன்னைக்கு உயிராகிறதுக்கு காரணமே உங்க பேச்சு தான் எவ்வளோ பேர் சொல்லிக்கிறாங்க?
நிறைய பேர் சொல்லுவாங்க இங்கே.
சொல்லலையே. ஆனா நம்மளோட குருநாதரோட பேச்சு கேட்டு சொல்லியிருக்காங்க.
ஆமாம், அதான் சாமி.
அப்போ ஒரு குருநாதரோட சொல்லு எப்படி இருக்கணும்னா, மரண தருவாயில் இருக்கக்கூடிய மனுஷனுக்கு கூட நீ வாழ பிறந்தவனா, நீ எதுக்காக வாழணும், அந்த வழியை உனக்கு காட்டுறேன். வாழ்க்கைன்னா என்ன, நீ நினைக்கிற மாதிரி வாழ்க்கை இல்லை. அடி விழாத வரைக்கும் ஆடுறது வாழ்க்கை இல்லைப்பா, அடி விழுந்தாலும் நீ நிற்கிற பாரு, அதுதான்டா வாழ்க்கை அப்படின்னு ஒரு வாழ்க்கையை காட்டி தைரியத்தை கொடுக்கக்கூடிய சக்தி எந்த சொல்லுக்கு உண்டோ அந்த சொல்ல சொல்லக்கூடியவர் மட்டும்தான் குரு. வாயில பேசக்கூடியெல்லாம் குரு இல்லை, சபையில வந்து பேசுறவங்களாம் குரு இல்லை. அந்த நெருப்பு என்னை வந்து பத்திக்கணும், அந்த சொல்லு எனக்குள்ள ஒரு உத்வேகத்தை கொடுக்கணும். புரூஸ்லி படம் போய் பார்க்குறோம்.
ம்
புரூஸ்லி ஒரு ஃபைட்ரு, அவருக்கு எல்லா கலையும் தெரியும், அவர் வந்து வெறப்பாக இருக்கிறது தப்பு இல்லை.
ம்
ஆனால் படம் பார்த்துனே இருந்தோம்னு வச்சுங்க, வெளியே வரும்போது நமக்கே ஒரு முறுக்கேறும், ஒரு தொத்திக்குதுல்ல.
ஆமாம் ஆமாம்.
அந்த போல குருவானவர் தனக்குள்ள இருக்கிற அந்த அக்னி ஜுவாலையை இன்னொருத்தருக்கு கொடுக்கக்கூடிய சக்தி இருக்கணும். அவங்க தான் குரு. அந்த மாதிரி இருந்ததுனால தான் ஐயாவோட ஒரு ஒரு சொல்லும் இன்னைக்கு எத்தனையோ பேர் வாழ்க்கையில விளக்கேற்றி வச்சிருக்கு. நிறைய பேர் பார்க்கவே இல்லை ஐயாவை. ஆனாலும் இன்னைக்கு வரைக்கும் ஐயாவோட சொல்லை கேட்டுதான் அவங்களோட வாழ்க்கை நடத்துறாங்க.
இல்லை, எனக்கே ஒரு மாற்றம் இருக்குய்யா.
மாற்றம் இருக்குல்ல
எனக்கு நான் வந்த வேலை வேற, இப்போ நான் இருக்கிற நிலை வேற.
வேற. இதுக்கு காரணம் யாரு?
குரு தான் ஐயா தான்.
ஐயா தான். முதல்ல அந்த சொல்லு தான். அந்த சொல்லு உள்ளே போய் குத்தி அம்பு மாதிரி குத்துனதுனால தான் இந்த சொல்லுக்கு வீரியம் இருக்கு, இந்த சொல்லுல உண்மை இருக்குது, இவர் யாரு அப்படின்னு தேட ஆரம்பிச்சோட விளைவு தான் அவரோட காலடியில இன்னைக்கு நாம் எல்லாரும் கட்டுப்பட்டு நிற்கிறோம். அப்போ அந்த சக்தி உள்ளவங்க தான் குரு, மற்றவங்க எல்லாம் யாரும் குரு கிடையாது. அப்போ அந்த சக்தி எங்கேருந்து வந்தது? சூரியன் வந்து காயுது, நிலவுக்கு சுயமா ஒளி ஒளி கொடுக்கக்கூடிய சக்தி இல்லை. அப்போ அது என்ன பண்ணுது? சூரியன்கிட்டேருந்து வாங்கி அந்த பிரகாசத்தை நைட்டில் வந்து பளிச்சுன்னு வெளியே காட்டுது. அதுக்கு இயற்கையாக பிரகாசிக்கக்கூடிய சக்தி இல்லை. அதுக்கு நிலவுக்கு சூரியன்கிட்டேருந்து கடன் வாங்குது.
ம்
அப்போது சூரியன்கிட்டேருந்து கடன் வாங்கி நிலவு பிரகாசிக்குதுப்பா. அப்போ இந்த சூரியனுக்கு எங்கேருந்து சக்தி வந்தது? வேற ஏதோ ஒரு பொருள் இருக்குது.
பொருள் இருக்கு.
இல்லைன்னா அதுக்கு அந்த பிரகாசம் கொடுக்கக்கூடிய ஒரு பொருள் உள்ளே இல்லைன்னா அது எங்கேருந்து பிரகாசிக்கும்?
ம்
அப்போது சூரியனாவும் சந்திரனாவும் இருக்கக்கூடிய ஒரு பொருளை இயக்கக்கூடிய சக்தி எதுக்கு இருக்குதுன்னா அக்னின்ற அந்த பொருளுக்கு இருக்குது.
புரியுதுங்களா? அப்போ அந்த அக்னியாக இருக்கக்கூடியது யாருன்னா சாட்சா நம்மளோட குரு தெய்வம் தான். புரியுதுங்களா? அந்த மாதிரி நம்ம உள்ளுக்குள்ளே இருந்து அவர் காயறதுனால தான் நம்மளோட சொல்லுலையும் நம்ம செயல்லையும் சதா அவரை பற்றியே சிந்திக்கிறோம், நமக்கு உள்ளே இருக்கிறதுனால தான்.
ம்.
சரிங்களா? அதை போல் அப்போது இந்த உண்மையெல்லாம் புரிஞ்சால் மட்டும்தான் ஞானத்தை நோக்கி போகணும். அதுதான் உண்மையான ஆன்மீகம். இங்கேயே கோயில் குளம் சுற்றி சுற்றி வரதெல்லாம் ஆன்மீகம் இல்லை. சரிங்களா? பக்தியிலையும் இறைவனை கொண்டாடணும், ஆனால் குருவையும் கொண்டாடுறோம். நாமெல்லாம் குரு பூஜை பண்ணோம். எதுக்காக பண்ணோம்? தெய்வம் யாருன்னு தெரியாம கோயில் குளம் சுத்தணும். நமக்கெல்லாம் தெய்வம் நீதான், எனக்குள்ள இருக்கிற தெய்வம் உண்மைனா உனக்குள்ள இருக்கிற தெய்வம் உண்மை. அப்போ என்ன தெய்வம் நீ கும்பிடாத, நீயே உனக்கு தெய்வம்னு சொன்னவர் யாருன்னா நம்ம குருநாதர்.
ஆ.
அப்படிப்பட்ட தெய்வத்தை கொண்டாடுறதுக்கு ஒரு நாள் வேணும். அந்த நாளை இப்படிதான் கொண்டாடணும்னு ஒரு வரைமுறைப்படுத்தி கொண்டாடுறது தான் குரு பூஜை.
குரு பூஜை.
இன்னைக்கு நாம குரு பூஜை கொண்டாடினதுக்கு அப்புறம் தான் இன்னைக்கு நிறைய பேர் குரு பூஜைலாம் இப்படிலாம் கொண்டாடலாம்னு சொல்லி இன்னைக்கு நிறைய குருமார்களுக்கு குரு பூஜைகள் சிறப்பாகவே நடைபெறுது. அந்த வகையில நாம எல்லாரும் ஒரு சந்தோஷப்பட வேண்டிய விஷயம் அது.
எடுத்து
ஒரு குருநாதரை நாம கொண்டாடும் போது பல பேர் அதை பார்த்து நம்ம குருநாதரையும் இப்படிதான் கொண்டாடணும்னு இன்னைக்கு நிறைய பேர் ஆசிரமத்துல சிறப்பாகவே கொண்டாடுறாங்க. அப்போ அதுக்கு முன்னாடி எப்படி இருந்ததுன்னு சொன்னா பூஜை பண்ணுவாங்க, சாப்பாடு பண்ணுவாங்க, குரு பூஜை முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சு போச்சு.
கடவுளுக்கு எப்படி எல்லைகள் இல்லையோ குருநாதருக்கும் எல்லைகள் இல்லை. சீடனோட மனசு எவ்வளோ பறந்துபட்டு போகுதோ அதுக்கான வழியையும் அதை கொண்டாடக்கூடிய விஷயங்களையும் குருநாதரே கொடுப்பாரு. நமக்கு என்ன தெரியுமா குரு பூஜை எப்படி பண்ணணும்னு? முன்ன பின்ன பண்ணோமா?
இல்லை இல்லை இல்லை,
இல்லை ஐயா சொல்லிட்டு போனாரா? எதுவுமே இல்லை. ஆனால் இதெல்லாம் செய்ய வச்சது யாரு? குருநாதர்.
குருநாதர் ஐயா தான்.
அப்போ குருவை கொண்டாடனா அதை கொண்டாடக்கூடிய வழியை, அந்த பாதையை, எல்லா செயல்முறை எல்லாத்தையும் அவரே வகுத்து கொடுப்பார். ஆனால் நம்பிக்கை வேணும். நம்மனா தான் தாய், நம்மனா தான் தந்தை. அம்மா சொல்ற, அம்மா வந்து நம்பிக்கையாக சொல்கிறாங்க, டேய் அவ தாண்டா உன் அப்பா அப்படின்னு அம்மா நம்பிக்கையாக சொன்னதுக்கு அப்புறம் தான் நானே நம்புகிறேன்.
ம்.
அதை போல் குருநாதர் இதுதான் தெய்வம், உனக்குள்ள தெய்வம்னு அவர் சொன்னதுக்கப்புறம் நம்ம சொன்னதுன்னு நம்புகிறோம் இல்லையா?
ஆமாம்.
அதை போல் தாயை நம்புறா போல் எவ்வளோ நம்பிக்கை வச்சுக்கிறோம், வருமான பக்தி வச்சுக்கிறோமோ அதை போல் குருவையும் அந்த தாய்க்கு ஈடாக வச்சிருக்கணும். ஒரு தாய் ஒரு தந்தை ஒரே குரு தான். குருவும் மாற முடியாது, தாயும் மாற முடியாது, தந்தையும் மாற முடியாது. மாறினா நம்மளோட நிலை மாறிடும்.
மாறி.
அப்போது ஒரு தாய் ஒரு தந்தை ஒரே குரு ஒரே தெய்வம் மட்டும்தான். இது புரிஞ்சால் ஆன்மீகம் சிறப்பாக இருக்கும் சாமி. சரிங்களா?